இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சவுண்டே கேட்கல. ஒரு சில பேர் கொட்டாய் விடுறாங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கீங்களா? சத்தம் கேட்கல இன்னும் சரியா. சந்தோஷமா இருக்கீங்களா? நிஜமா சந்தோஷமா இருந்திருந்தா ஏன் நான் அந்த கோயிலுக்கு வர போறேன்? அவர் ஏதாவது நல்ல வார்த்தை கொடுப்பாரு, நல்ல செய்தி சொல்லுவார், அதன் மூலமா என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் மாறும், என்னுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் மாறும், துன்ப துயரங்கள்லாம் கொஞ்சம் மாறி போய் நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தானே கோயிலுக்கே வர்றேன். நீ பார்த்து சும்மா நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா, ஆரம்பிப்பா, ஏதாவது சொல்ல வேண்டியதை நீ சொல்லிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களை நம்ம யோசிக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு கொஞ்சம் நற்செய்தி வாசமும் அப்படிதான் இருக்குது இல்லையா? உங்க கண்ணு பாவத்தில் விழ செய்தா நீங்க என்ன பண்ணுங்க? என்ன பண்ணுங்க? புடுங்கி போட்டுருங்க. கை பாவத்தில் விழ செஞ்சா அப்படியே பத்திரமா படுத்தி சூப்பரா வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரா? இல்ல, என்ன பண்ணணும்? வெட்டி தூக்கி தூர போட்டுருங்க. காலு பாவத்தில் விழ செஞ்சா என்னங்க? ரீடிங் மறுபடியும் பிரதர் படிக்க சொல்லலாமா? ஒரு முறை இன்னொரு முறை நற்செய்தி வாசகத்தை படிப்பா, ஏன்னா எல்லாம் சரியா கேட்கல போல இருக்குது, அதனால இன்னொரு முறை படிக்க சொல்லுவோமா? ஓகே. காலை வந்து என்ன பண்ணணும்னு சொல்றாரு? காலு வந்து தப்பா இருந்துச்சு, காலு உன்னைய பாவத்துக்கு விழ செஞ்சுன்னா என்ன பண்ணணுமா? வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு ஆண்டவர். எனக்கு ஒரு படக்காட்சி ஆகும் வருது, தப்பா நினைக்க கூடாது, ஃபாதர் இந்த படமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் வருவாப்புல, ரஜினிகாந்த் வந்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவார். என்னன்னா, கபாலினா ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு ஒரு கையிலேயே கட்டிக்கிட்டு மறு வச்சுக்கிட்டு சொல்லுங்க எஜமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிற கபாலின்னு நினைச்சியாடா, கபாலிரா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி. இன்னைக்கு ஆண்டவர்னா நம்ம என்ன நிறைய நேரங்கள்ல தோல்ல அந்த ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கின்றன, எவை என்னை பின்பற்றி வருகின்றன அப்படின்னு சொல்லி அமைதியா சொல்லிக் கொடுக்கின்ற ஆண்டவரா இருப்பாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல. இன்னைக்கு சொல்றார், வெட்டி போடு, தூக்கி தூர போடு. கண்ணு பாவத்துல விழ வச்சுச்சா தூக்கி தூர போடு, புடிங்கி தூக்கி விட்டு இருந்துரு. காலு பாவத்துல விழ வச்சா வெட்டி தூக்கி தூர போட்டுரு. கை விழ வச்சுதா தூக்கி வெளில போட்டுரு, வேண்டாம். நீ எதுல எரி நரகத்துல இருந்து சாவதை விட, எரி நரகத்திற்கு செல்வதை விட கை இல்லாம கால் இல்லாம கண் இல்லாம நிலை வாழ்வை பெறுவது மேலானது. அந்த கபாலி கிடையாது இயேசுநாதரு, இவர் வேற கபாலி சொல்றாரு. இன்னைக்கு இது மாதிரி பண்ணாத தவறுகள் உன்னுடைய, நீ வந்துட்டு உன்னுடைய வாழ்க்கை பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும், நல்ல வாழ்க்கைக்கான எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டுமே ஒழிய அவரை பாவத்தில் விழச் செய்யக்கூடிய ஒரு வாழ்வாக இருந்தால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வேறு விதமான கபாலிய நெருப்புடா நெருங்குடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நெருப்பா தீயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு.
அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்கள்ல நம்ம கடவுள் ரொம்ப பொறுமையா இருக்கிறாரு, கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்வாரு, கடவுள் நம்மை எப்போதுமே மன்னிப்பவராக இருக்கிறார். ஆமா இருக்கிறாரு. மனம் வருந்துகிற வரைக்கும் தான். மனம் வருந்தவில்லை, இன்னும் அகங்காரம் ஆங்காரத்தோட நாம் இருந்து கொண்டிருந்தோம் என்றால் கடவுள் நிச்சயமாக தன்னுடைய தண்டனை தீர்ப்பை வழங்குபவராகவும் இருப்பார். அதை நாம மறந்துவிடக் கூடாது. மனம் வருந்தி மனம் திருந்தி வரவில்லை என்றால் கடவுள் நிச்சயமாக கம்ப எடுத்துத்தான் ஆகணும். அதனால கடவுள் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எவையெல்லாம் ரூட் காசா இருக்குதோ, உன்னுடைய பாவத்தில் விழச் செய்வதற்கு எவையெல்லாம் உனக்கு வேறாக இருக்கின்றதோ, எவையெல்லாம் அடித்தளமாக இருக்கின்றனவோ அது எல்லாத்தையும் களைந்து விடு, தூக்கி தூர போட்டு விடு. அதான் அங்க விஷயமாக இருக்கின்றது. என்ன பண்றது? கையை வெட்டி போடுறது கிடையாது, காலை வெட்டி தூக்கி விட்டுறிஞ்சிறது கிடையாது, கண்ணை தூக்கி பிடுங்கி போட்டுறது கிடையாது. எவையெல்லாம் ரூட் காசா இருக்குது, உன்னை பொய் பேச வைக்கிறதுக்கு எது காரணமா இருக்குதோ அதை அறவே உன்னிடமிருந்து அகற்றி விடு. எது உன்னை கொலை செய்வதற்கு, எது உன்னை துரோகம் செய்வதற்கு தூண்டுவதற்கு எது ரூட் காசா இருக்குதோ, எது காரணமாக இருக்கிறதோ அதை உன்னிடமிருந்து அகற்றி விடு, அதை தூக்கி தூர போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நாம் அடிமைப்பட்டு இருப்பதற்கு, அல்லது மனம் வருத்தத்தோடு நாம் இருப்பதற்கு, அல்லது கவலையோடு இருப்பதற்கு, அல்லது கடவுளை விட்டு விலகிச் செல்வதற்கு காரணமாக இருக்கின்ற காரணிகளை நாம் கண்டறிந்து, நாம் அறிந்து, அந்த காரணிகள் எவையெல்லாம் தடுத்து கொண்டிருக்கின்றனவோ அவற்றை கொஞ்சம் தூக்கி தூரப்படணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வருவதற்கு சில காரியங்கள் தடங்களாக இருக்கலாம். வேறு விதமான காரியங்கள், நான் நல்ல காரியங்களை சொல்ல கிடையாது, வேறு விதமான காரியங்கள் தடங்களா இருக்குது அப்படின்னா அந்த காரியங்களை தூக்கி தூர போட்டுட்டு இன்னைக்கு திருப்பலியை நான் கடன் திரு நாட்களில் முழு பூசை காண்பேன் அப்படின்னு சொல்லி வருவது. அதே போல இன்னும் பலவற்றை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். எவையெல்லாம் என்னை பாவத்தில் விழச் செய்து கொண்டிருக்கின்றனவோ அவற்றையெல்லாம், அவற்றினுடைய அந்த ரூட் காசை நான் கண்டறிந்து, இதுதான் என்னை விழ வைக்குது அப்படின்னு சொல்லி கண்டறிந்து அதை நான் தள்ளி வைக்க வேண்டும். சரி, இப்படி பட்டாசா வெடிக்கிற ஆண்டவர், வெட்டி போடு அப்படின்னு சொல்லி பட்டாசா வெடிக்கிற ஆண்டவர் இன்னைக்கு இரண்டாவது பொறுமையாக இருக்க சொல்லியும் சொல்லி தருகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம், அதே போல நற்செய்தி வாசகத்திலையும் வாசிக்க கேட்கிறோம். சீடர்கள் அல்லாதவர்கள், கடவுளால் அபிஷேகம் செய்யப்படாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற அவர்கள்லாம் என்ன பண்றாங்க? நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கடவுளுடைய வார்த்தையை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது யோசுவா வந்து சொல்றாரு, அந்த முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்கிறோம். யோசுவா வந்து சொல்றாரு, அவங்கள கட்டுப்படுத்துங்க, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மோசே கிட்ட சொல்றாரு. மோசே சொல்றாரு, இல்ல, ஏன் பொறாமப்படுற, ஏன் பொறாமப்படுற? கடவுள் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் எல்லா மக்களும் இறைவாக்கினர்களாக ஆக வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் என்றால் நீ நானும் எதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கணும்?
பொறுமையாரு, ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லுகிறது போல, அதே போல நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சொல்றாரு தன்னுடைய சீடர்களை, நம் சார்பாக இல்லாதவர்கள், நம்மை சாராதவர்கள் அங்க பேய் ஓட்டிட்டு இருக்கிறத பார்த்தோம், தடுக்க பார்த்தோம். இல்ல, தடுக்காத, ஏன்னா நம் பெயரால் அந்த மாதிரி அற்புதங்கள் செய்கிறவர் நம் சார்பாக இருக்கிறார், நம்மை குறித்து இழிவாக எதுவும் பேசிவிட மாட்டார், தவறாக எதுவும் செய்துவிட மாட்டார், அதனால கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை ஆபிரகாம் தன்னுடைய வீட்டு வாயிலில் அமர்ந்திருக்கிறார். அந்த வழியாக மிகவும் வயதான ஒருவர் பிச்சைக்கார தோற்றத்தோடு வருகிறார். ஆபிரகாம் அவரை பார்த்தவுடன் கொஞ்சம் இறக்கப்பட்டு அவரை போயிட்டு வீட்டுக்குள்ளாக வரவழைத்து அவருடைய கால்களை கழுவி அவருக்கு தேவையான அந்த துணிகளை எல்லாம் கொடுத்து வாங்க உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு விருந்து ஏற்பாடு செய்கிறார். அவ்வாறு சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இவர் வேக வேகமா எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார். அந்த வந்திருந்த அந்த முதியவர் வேக வேகமா எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு ஆபிரகாமுக்கு. என்னடா நம்ம வந்த பிற்பாடு நம்ம முறைப்படி கால் கழுவி அவருக்கு கொடுக்க வேண்டிய உடைகளை கொடுத்து உட்காந்து சாப்பாடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இவர் என்னன்னா ஒரு பிரேயர் கூட பண்ணாம, கடவுளுக்கு நன்றி சொல்லாம, ஒரு பிரேயரும் சொல்லாம இவர் பாட்டுக்கு வேக வேகமா எடுத்து சாப்பிட்றாரு. கோபம் நியாயமானது தானே? கோபம் நியாயமானது தானே இல்லையா? நியாயமா நியாயம் இல்லையா? யாரெல்லாம் நியாயம்னு சொல்லி சொல்றீங்களோ கை தூக்குங்க. நியாயம், அவர் கோபப்பட்டது நியாயம். நிறைய பேர் நியாயம் இல்லைங்கிறாங்க. அப்படியா? யாரெல்லாம் நியாயம் இல்லைங்கிறீங்க கை தூக்குங்க. நாங்க ரெண்டுமே இல்லப்பா, நீ எதையோ சொல்ல வந்து ஏதோ பிளான் போட்டு வந்திருக்கிற, நீயே சொல்ற ராஜா அப்படி சொல்லிட்டு சில பேர் உட்காந்துருக்கிறோம். சரி, நானே சொல்லிடுறேன். அவரு இது மாதிரி சம கோபம் வந்துருச்சு. கேட்கிறாரு, நீ வந்து ப்ரேயர் பண்ண மாட்டியா, கடவுளை ஒர்ஷிப் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, நான் கடவுளை வணங்குறது கிடையாது, மாறாக நெருப்பை தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் சொல்லுகிறார். இவருக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. ஏண்டா நான் எப்படிப்பட்ட கடவுளை, யாவே கடவுளை வணங்கிக்கிட்டு இருக்கிறேன், யாவே கடவுள் விசுவசிக்கிற நான் உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறேன், நீ கடவுளை வணங்காம கடவுளை ஆராதிக்காம இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்தவரை சொல்ற பிடிச்சி விறுவிறுன்னு வெளில கொண்டு வந்தது விட்டுட்டு நீ போடா வெளில போடா அப்படின்னு சொல்லி துரத்திட்டார் அந்த முதியவரை. இப்ப கடவுள் கூப்பிடுகிறார் யாவே மோசே நம்ம ஆபிரகாமை கூப்பிட்டு, எப்பா எங்கப்பா அந்த முதியவர் வந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நடந்ததெல்லாம் இப்படிதான் பண்ணாரு, அதனால வெளில துரத்தி விட்டேன், உம்மை வந்து அவர் ஒர்ஷிப் பண்ண மாட்டேன்ட்டாரு, வணங்க மாட்டேன்ட்டாரு, அதனால நான் துரத்தி விட்டேன் அப்படிங்கிறாரு. டேய், இத்தனை வருஷமா நான் பொறுத்து போயிட்டு இருக்கிறேன் அவன்கிட்ட, என்னை அவன் வணங்கலை, எனக்கு அவன் ஆராதனை செய்யலை, எனக்கு அவன் மகிமைப்படுத்தலை, எனக்கு அவன் புகழ் சாற்றவில்லை, என்கிட்ட வந்து அவன் பிரேயர் பண்ணல. இத்தனை வருஷமா 75 வயசு 80 வயசுக்கு மேல உள்ள அவனை நான் இவ்வளவு காலமா பொறுத்து போயிட்டு இருக்கிறேன், உன்னால ஒரு சாப்பாட்டுக்கு பொறுத்து போக முடியாதா அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்டாராம். அன்பிற்குரியவர்களே, இப்படிதான் நம்மளும் வந்து என்ன பண்றோம், வேகமாக சில முடிவுகளை எடுத்து விடுவது, தவறான ஒரு சில முடிவுகளை எடுத்து விடுவது, அல்லது நம்ம பிறரை வந்து ஜட்ஜ் பண்றது. ஒரு தவறான ஒரு முடிவை எடுத்து இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான், இதுக்கு மேல இவங்க இருக்கக்கூடாது, இதுக்கு மேல இது சேரக்கூடாது, இவங்க கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெகு வேகமாக ஒருவேளை அந்த பொறாமையினால நம்ம முடிவெடுக்கலாம், அல்லது சில கோபங்களினால நம்ம முடிவெடுக்கலாம். கடவுள் நம் மீது காட்டுகின்ற இரக்கத்தை மறந்தவர்களாய் நாம் சில நேரங்களில் தவறான முடிவுகளை நாம் எடுத்து விடுகின்றோம். இன்னைக்கு சீடர்கள் பொறாமையினால முடிவெடுக்கிறாங்க, யோசுவாவும் பொறாமையினால ஒரு முடிவெடுக்கிறாரு. ஆனா மோசே பொறுத்து கொள்கிறார், இயேசு கிறிஸ்துவும் பொறுத்து கொள்கிறார். நம்மிடம் பொறாமை இருக்கவும் கூடாது, பொறுமை இருக்க வேண்டும். பொறாமை இருக்கக்கூடாது, பொறுமை இருக்க வேண்டும். அதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூறுவதைப் போல எவையெல்லாம் நம்மை பாவத்திற்கு இட்டு செல்கின்றனவோ அந்த காரணிகளை நம்மிடமிருந்து களைந்து அதனுடைய ரூட் காஸ் எது வேரூன்றி நம்மை வைக்க செய்கிறது அப்படிங்கிறத பார்த்து அதை நாம் நம்மிடமிருந்து அகற்ற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்மெல்லாம் பாவத்தில் விழச் செய்வது ஒன்று பகட்டு, ஆடம்பரம் அல்லது செல்வ செழிப்பு அல்லது அதிகாரம், இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இரண்டாம் வாசகத்தில் நான் சொல்ல கிடையாது. யாரு சொல்றா? இரண்டாம் வாசகம் யாக்கோபு சொல்றார். செல்வ செழிப்பு மிக்கவர்களே. செல்வ செழிப்புன்னா சில நேரங்கள்ல அந்த செருக்கானது நிறைய அதிகமாக இருந்து விடுகிறது. என்னால எல்லாம் முடியும், நான் செஞ்சிருவேன், இவனுக்கு என்ன தெரியும், அவளுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்கள். அதே போல என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கின்ற பொழுது எனக்கு யாரும் அவசியம் கிடையவே கிடையாது, கடவுளும் அவசியம் கிடையாது, மனிதர்களும் அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள். இவை எல்லாமே நம்மை என்ன பண்றது, கடவுளிடமிருந்து அகன்று ரொம்ப தூரத்துல சென்று விட வைத்து விடுகிறது அல்லது பாவத்தில் விழச் செய்து நம்மை அழிக்கச் செய்கிறது அப்படிங்கிறத யாக்கோபு சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த காரணிகளை நாம் களைந்தோம் என்றால், ஒருவரை ஒருவர் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாம் செய்கின்ற தொழில்கள் மென்மேலும் செழித்தோங்கும். நம்முடைய எதிர்காலமானது வசந்தமாக, நிம்மதியாக, நலமானதாக இருக்கும். எனவே தொடர்ந்து ஆண்டவருடைய அருள் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல